இது, காலையில் ஆறு மணிக்கெல்லாம் சரி வந்து உனக்கா இங்கேயே படுக்கிறேன் கந்தங்கர் மலையே மலையே கொஞ்ச நேரம் நீ முறங்கு என் படிவா சச்சம்தான் நம்ம என் பாட்டே ஆண்ட சாமி நின்று விளையாடுது இன்னும் பெரிய கிருவானந்த வாரியாரு பட்டி அடிச்சிருப்ப போ முண்ட குளிக்காத முண்ட பெட்டி தவம் பண்ணி இன்னொரு மாணவருக்கு பாடலி கொடுத்து அப்படியே தவிச்சு தீச்சட்டி எடுத்துட்டேன் சொன்ன சொல்லும் மாறாது எங்க பாட்டேன் சாமியே சொல்வாக்கு தப்பாதுடா ஒரு காலம் எங்க ஐயாக்கு உள்ள காலம் பழைய இளவங்க உள்ள நாளையிலே குடிக்கே குடிக்க உரல் இல்லே புரியுதாப்பா குடிக்க கஞ்சி இல்லை நம்ம பாட்டேன் காலத்தில் கையெடுத்து கும்புட சாமியில் பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தான் தா போறேன் இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் அல்லாம் எங்க ஆயுஷுக்குள்ள நாங்க பார்க்கணும் இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதையை காட்டணும் இல்ல என்ன முப்பாட்டே ஆண்ட சாமி அம்மா ஆண்டு ஒயிரம் முன்ன பனிரண்டு வருஷம் பாராமலை இல்லே இந்த உதிலம்பட்டி பகுதியில் நம்ம பாட்டேன் கே ஆண்ட நாளை இல்லை பன்னிரண்டோ வருஷம் பாராமலையில்லே இந்த கல்லர் நாடு பஞ்சம் போகுது அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா இந்த பஞ்சத்தில எப்படி நான் மக்க வளர்க்க போறே இந்த பஞ்சத்தில் எப்படி நான் புள்ள வளர்க்க போறே அஞ்சந்தாங்க கூப்பிடுங்க பெரியகர சாமிய அப்ப கிழவனுக்கு இறங்கி இருபத்தொரு தெய்வமும் ஊடறங்கி தலையே குளிக்க ஆடையிலே இங்கே கிழக்க குமுருதுடா மேகமெல்லாம் அப்ப மாயம்மா மலவே இது நம்ம கிளவி காட்டுல போய் மயிலி கீரை பிடுங்கி மக்க வளர்க்கிறாடா அப்ப கோட மலவே இது நம்ம கிளவி கோவ கீரை பிடுங்கி புள்ள வளர்க்குறா அன்னைக்கு சொன்ன வாக்கும் என் கருப்பே ஆடி கொடுத்த வலது கையாய் வரைக்கும் மக்களை அந்த மருதங்குடி கம்மாயா மருதங்குடி கம்மாயா உனக்கு கம்மா மட படுக்க தான்ண்டா உனக்கு விளையாட்டு மைதானம் என் மருதங்குடி ஐயனாரு எந்த குதிரையில இன்னைக்கு சொந்தமா வர போறேன் நீ அரும்ப உரையாம கொஞ்ச நேரம் நடந்து எந்த குறிவாக்க வர்றவே பிளாஸ்டிக் கவரை கட்டிட்டு வருவா இல்லை தேவசம் பண்ண வந்தியா ஒரு ஆதாரத்துக்குள்ளே சாமி சோழி முடியுது சாமி உள்ள முண்டைக்கு திண்ட புரட்டா சேரல ஏழை என்ன சாமி நோத்தா ஒரு சாமி பெண்டு வெண்டா வருமா ஏழை உட்கார கேவலப்பட மாலைக்கு நீ பதில் சொல்லாம சம்பளம் பார்க்குறேன் பாக்குறேன் யாரை கட்டு மாலையை ஊற்ற என் மாலை ஊற்ற வில எப்பா என்னடா மாலையாக இருந்தது இளங்குடியா நீ பாடி விட்ட பாப்பாடு அரை மண்டல என்னப்பா எனக்கு பூப்பினா நீராட்டு விழா நடத்துறியா உட்காருப்பா அண்ணா துடியா வருதாடா மருதுடியா ஐயனாரு அதை பாரு உனக்கு அறைய மட்டும் பாரு என்ன அது கால தமிழ மாதிரி அரே தம்பி செல்வான்

என்ன நினைக்கிது நீ வரங்க எப்ப நாடகத்தை முடிப்பா படக்குண்டு வேகமா வீட்டுக்கு போகணும்பா ஐயா கோடாங்கி இது என்ன உடுக்கியா இது மரம் இது மரம் உடுக்குன்னா ஒரு கரும்புடுக்கு அடிக்கிறியாய ஒரு காலம் ஆதி ஒரு காலம் ஐய ரெண்டு காலம் மருதங்குடியில உங்க கிளவேன் பிள்ளைகளை கூட்டி விற்கிறானா வியாபாரம் பண்றானா சொல்றதுக்கு மட்டும் ஊன்னு சொல்லல மாலையோட அரசுனா நீ சொல்றதுக்கு மட்டுமா ஊன் போடுறேன் இங்க இருக்கிற இந்த வகுதி வகுதி இருக்க பெரிய மருதன் சொல்றது கூட ஊன் போடுறேன் உடனே ஒரு ஊட ஊவும் போடுறேன் நீ என்ன நான் நீ தேங்காய் முடிட்டு எரிஞ்சுட்டா மண்டை சதறி போயிடும் போயிருப்பா நான் ரொம்ப கொடுமா கொடுமானவன் நானும் சோழியை முடிச்சுட்டேன் தரக்கடிச்சியா என்ன தரக்கடிச்சா உனக்கு இன்னும் வரலையா ஊருக்கே வருதே உனக்கு இன்னும் தூக்கம் வரலையான்னு கேட்டேன் வெவ்வேறு நிரம்பப்படுத்துறாங்க காய்ந்த காசை வாங்கிட்டு போய் சீட்டு காசு கேட்டால் கூடல நீ சொல்லுப்பா நீ சொல்றதுக்கு நான் ஊன் போடலன்னா சம்பளத்தை பிடிப்ப மருதங்குடியில கிளவிய கட்டுன்னு நேரம் ஏழை எவன்டா கிளவிய போய் கட்டுவியா மருதங்குடியில கிளவிய கட்டுன நேரம் கிளவிய கட்டுன நொட்டுன நேரம் நொட்டுன நேரம் நொட்டுன நேரம்

குளிச்சுக்கிட்டு கம்மா கரையறா கிளவி பிள்ளவத்து தூக்கி வாரா என்னடா அது செய்ய குளிச்சவ பிள்ளைப்பத்தாண்டா ஐயோ ஆண்டவா குளிச்சதுக்கே பிள்ளை பார்த்தா கிழவே இருந்தாலும் சும்மா இருந்திருப்பே அங்க தண்ணிக்குள்ள டங்கு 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 கிளவி பிள்ளவத்து பிள்ளை தூக்கி வரும் போது படக்குன்னு குதிச்சு ஓடுறான்டா ஆந்திரா ஒன்னே கொல்லாம இந்த உலகத்திலேயே வச்சிருக்க கூடாதுடா உன்னையே கொண்டே ஒண்ணுமுடா ஏண்டா பிள்ளை குதிச்சு ஆந்திரா ஓடுதான் உண்ட குறிவாக்க வந்ததுன்னா நான் குறிவாக்க வந்ததுன்னு நக்குன போடா அந்த காலத்துல யாரு மாதத்துல முழிச்சோன்னா அந்த காலத்துல உங்க சாமி ஐயன் துடியா துடியாக இருந்திருக்கு அல்லா துடியா இருந்தாரு பிள்ளை உதித்து ஓடுறான்னு கிளவி பிள்ளையை பிடிக்க ரட்டி ஓடுறா ஓடும் போது கிளவி நாலு மாசம் முழுகாம மறுக்கா ஓடுனதுக்கே நாலு மாசம் முழுகாம இருந்தாண்டாய ஏய் அது மட்டும் வந்தா சின்னகரும்

இந்த புள்ள ஆத்தாடி ஆத்தா ரெட்டா புல்லா போயிடுற ஆத்தாடி நமக்கு ஐயன் ஆறு புள்ள கொடுத்துட்டான்னு மூணு அரை கிலோ கறி உடுங்கப்பா கூட மாவள கழிட்டு இல்லையா நான் அதா நிறைய மாவள கெடுத்துக்கிறேன் கொஞ்சம் போல கூட கொடுக்க கூடாதா போங்க நீங்களா தின்னுங்க எங்க விதி நானும் அப்பத விடுத்து கேட்டு பாக்கறேன் ஒரு பக்கி விடாட்டும் இல்லையே கிளவி ரெட்ட பிள்ளையா பிறந்திருச்சுன்னு கிளவிக்கு ஏதரா ரெட்ட பிள்ளை வரைக்கும் அங்கேயே கட்டுப்பாடு ஒண்ணு கிளவி பிள்ளைய தூக்கி வீட்டுக்கு வர்றா கிளவியும் கோமனத்தை இன்னொரு பிள்ளை வர்றதுக்கிட்டே கோவணத்தை அவுத்துருப்பேன்

சரின்னு கிழவி படுத்து தூங்கி எந்திரிக்கிறா கிழவி வயசுக்கு வந்துட்டாடா இப்ப அந்த ஆடை இருக்கிற கத்தி இருந்தா கொடுப்பா இவன கத்திய இவன அறுத்து கடாயோட சேர்த்து போடுவோம் இப்ப ஒரு செவரொட்டி இருந்தா கொடுப்பாய் இங்க குறிவாக்க கொடுப்பா அதே சாமியோட மகன் நம்புறியா நம்பிட்டேன் நம்பிட்டேன் என்ன அவங்க கலை அவள என்னமோ அவளை சொன்னீங்க வயசுக்கு வந்துட்டா இல்லை பிள்ளை வந்தவா இப்படி வயசுக்கு வருவா வயசுக்கு வந்தா பிள்ளை பெற முடியும் சாமி எதிர்த்து பாயுது ஏய் நான் உண்மையிலேயே தேங்காய் முடிச்சு எரிஞ்ச ஒரு கோவம் வந்துட்டா இப்போ நானும் மதுரை மாடு என்ன அப்போ ஒரு சரி ஏன் ஒரு நல்லா கிட்டே இருக்கேன் உனக்கு ஒரு சாய் வா சும்மா வா பவுடர் போட்டுக்கிட்டு தான் சொன்னேன் நடந்த போயிரு அப்புறம் அடுத்தது நவராகும் போகுது ஒரு அளவே இல்லாம அந்த உணர்ந்துகிட்டே இருக்க உடத்தையும் பேச தண்ணி காசு கொடுங்க போறோம் நாங்க என்னப்பா காசு யாரா சொல்றீங்களா சரி சரி இப்படி போயிட்டாரு அப்படியாது போலி சாமியாரு கண்டுக்கிறல அப்பயே ஊத்து இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு அதான் நான் பெரிய திருத்தவைய கிளவி வயசுக்கு வரா வேறு வேற

வயசுக்கு வந்து தண்ணி ஊத்துறாரு கிழவே நூத்தி இருபது தண்ணி ஊத்துன கிழவிக்கு மூணு கோடா நூத்தி இருபது வயசுல கிழவனுக்கு தண்ணி இருந்துச்சா கையில தூக்கி ஊத்த இல்ல தூக்கி ஊத்த தாண்ட தண்ணி தூக்கி ஊத்துறதுக்கு கிழவிக்கு பால் இல்ல பால் இல்லை யாராவது மாடு கொண்டு பால் இல்லை கட்டுன்னு போட்ட மாட்டுல கிளவி கறக்குறா எண்ணூத்தி ஐம்பது பால் வருதுடா எண்ணூத்தி ஐம்பது லிட்ரு பால் வந்தா நான் உசுல மட்டில் போய் கேன் எடுத்துகிட்டு வரேன்டா போயிட்டு வரேன்டா வாங்கிட்டே இருந்தா எனக்கு ஏய் அந்த கிழவன் அடிக்கிற போல் ஒன்று ஓய் ஒன்று அடியா மண்டே பொழந்தே உயிர் ஏன்னா எந்த மாட்டில் அது எண்ணூற்றம்பது லிட்டர் பால் பிச்சுமாப்பா நீ எல்லாம் சொல்லுங்கப்பா ஏ உழுவாடி சொல்லுங்கப்பா எந்த மாட்டில் எண்ணூற்றம்பது லிட்டர் பால் கறக்கும் அந்த மாடு கண்டு ஓட்ட கண்டு ஏழு கண்டு ஓடுதுடா

குடும்பம்ல அவ <laughs> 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 <todavía pişVAans> <laughs>

நான்லாம் எப்படி கேட்டு வாங்கணும் உள்ளே வச்சுக்கா